என்னென்னு சொன்னால், நாங்கள் அந்த பட்டம் இறக்கி படியில் ஒரு ஆள் மேலே ஏறி கீழே எல்லாம் இறங்குற நேரமெல்லாம் நின்றுறாங்களோ, அதுக்கு பிற்பாடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்துக்கு பிற்பாடு தான் பட்டத்தை மறுபடி ஆக்களெல்லாம் சேர்த்து பதிச்சு கொண்டு வராங்க. பட்டம் தொடுக்க போகிறாங்க. பட்டத்தை கிட்ட கொண்டு வந்துட்டாங்க. இப்போ கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கு பிற்பாடு நிற்கிறோம். இதை நான் ரெண்டாவது காணொலியாக அப்படியே பதிவு செய்கிறேன். ரெண்டாவது காணொலியாக உங்களுக்கு பதிவேற்றி விடுறேன். இந்த ஒரு காணொலியில் அப்படியே எல்லாருக்கும் தெரியும், ஒரு நபரை அப்படியே மேலே தூக்கி கொண்டு போய் பிறகு அது கஷ்டப்பட்டு தான் கீழே கொண்டு வந்தது. இப்போ முதலோட ஆட்கள் ஓடிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பட்டத்தை கிட்ட வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வெள்ளன ஒரு 40 பேர் கிட்ட நின்றவங்களும் இப்போ ஒரு 40 பேர் கூட போடாது. ரெண்டாலும் சவால் தான், பயங்கரம். எங்கே கயிறு இழுக்கும் பட்டம் இப்போ இது காற்று கூடுமென்னு சொல்லி கொண்டில்லை. என்னென்னு சொன்னால் அந்த கயிறு கிட்ட நிற்கக்கூடாது தேவையில்லாமல். ரெண்டா கயிறு அடிச்சு விட்டுரும். வெள்ளனே 2-3 பேருக்கு, யூடியூபர்ஸுக்கு 2-3 பேருக்கு காயம். ஆனால் அந்த பாடுபக்கம் இல்லாமலும் இழுக்கக்கூடாது, அதுக்கு ஒரு முறை இருக்குது. அவங்க வளமையாக ஏற்றுறபடியாக அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. பட்டத்தை இழுத்து மற்ற ஏற்கனவே மேலே நிற்கிற பட்டங்களும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 அடி பட்டம், அதுக்கு முன்னுக்கு நிற்கிறது 9 அடி. இப்போ பெரிய பட்டங்களை ஏற்றுறபடியாக அவங்கள ஒரு போன வருஷம் ஏற்றி அதுக்கு முன்ன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 35 அடி தான் ஏற்றினவங்க.
என்னென்னு சொன்னால் அந்த அமர்த்தின நூல் அவ்வளோத்தையும் அவ்வளோ கயிறு அவ்வளோத்தையும் கிட்ட கொண்டு வராங்க. கயிறை இழுத்து அங்கே மரத்துக்கிட்ட கொண்டு போனால் தான் இங்கே மற்ற பட்டத்தில் தொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, எவ்வளோ தொகையான ஆட்கள் அமர்த்தி அவ்வளவு தூரம் இருக்கிற கயிறை அப்படியே அந்த மஞ்சள்லாம் கட்டியிருக்கிற இடத்துக்கு கொண்டு போய் அவ்வளோ கயிறையும் எடுத்துட்டு தான் இங்கே கொண்டு வந்து தொடுக்க போகிறாங்க. என்ன தொடுக்கிறதுக்கு நூல் தேவை தான். என்ன சத்தம் உண்மையாக இதுக்கே தனியாக சாப்பிடணும் போட கட்டுறாங்க பாருங்க தொடுகொடு. இந்த 32 அடி பட்டத்தின் பின்பக்கம் அந்த பின்பக்கம் முச்சையில் ரெண்டு பேரும் அவசர அவசரமாக தொடுத்து கொண்டிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே பட்டத்தை கனவேற இழுத்து அமர்த்தி வச்சுக்கிறாங்க. விடையும் கூடாது, விட்டால் வெள்ளனை மாதிரி மேலே போக வேண்டி வரும். அப்போ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் இதை செய்யணும். வெள்ளனை இப்படி தான் அதே மாதிரி அந்த மஞ்சள் அங்கே இருந்து பனையிலேருந்து அவிட்டு கொண்டு வந்த நூலை கொண்டு வந்து கட்டினவங்க அவசர அவசரமாக. அதே மாதிரி ஒரே நேரத்தில் ரெண்டு செயற்பாடு நடக்குது பாருங்க. கொஞ்சம் ரெண்டு பேர் முச்சியிலே தொடுக்குறாங்க அந்த கயிற்றின் முடிவு. இனி அப்படியே பட்டத்தை விட போகிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொண்டு போக இந்த பட்டம் தண்டவாள மேல் எழும்பு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்முச்சை இப்போ தான் வந்து சரி செய்தால் முடிகிறாங்க. ஏன்னா பட்டத்தை அப்படியே நிமித்தி பின்பக்கம் தொடுத்தாச்சு, தொடுத்து முன்முச்சியை சரி செய்கிறாங்க. அதே ஒரு நீண்ட நேரம் நடக்குது. கிட்டத்தட்ட இப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இந்த முன்முச்சை முடிகிற வேலை நடந்து கொண்டிருக்குது. ஏன்னா காற்று சரியாக தூக்கி கொண்டிருக்கு, பெரிய சவாலோட வேலை நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். பட்டத்தை தூக்கக்கூடாண்டாக்காண்டி வாழான் முச்சியை ஒரு 10 பேர்கிட்ட இழுத்து வச்சுக்கிறாங்க. பாருங்கோ, முன்முச்சை சரி செய்துட்டாங்க. நேரம் சரியா மூண்டகால் போல தான் முன் முச்சையெல்லாம் வந்து சரி பார்த்துருக்குறாங்க. அவ்வளோ நேரம் எடுத்திருக்குது. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இதில் எத்தனை முச்சை இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு கட்டுகளில் ஒவ்வொரு அந்த கமோஞ்சில் ஜாயிண்ட் ஆகிற இடத்துல எல்லாம் வந்து ஒவ்வொரு முச்சை இருக்குது. ஏன்னா பின்னுக்கு இருக்கிற பொறுப்பை கேட்ட மாதிரியே அப்படியே முச்சை இருக்குது. இப்போ முச்சை போட்டுட்டு அப்படியே மெது மெதுவாக இழுத்து கொண்டு போகிறாங்க. இப்போ அந்த முன்பக்க கம்பான கட்டை வேணும். பெரிய ஒரு சவால் மத்தியெல்லாம் வந்து பாருங்க, பட்டம் அப்படி இழுக்குன்னு பாருங்க. காற்று படப்பட பட்டம் நல்ல வேகமாக இழுக்குது. அடிக்க பாருங்க, இந்த மஞ்சள் உணாவில் கட்டியிருந்த கயிறை அவிட்டு இப்போ முச்சியோட அங்கே கட்டுறாங்க முன்முச்சியோட.
பாருங்க எவ்வளோ வேகமாக ஒரே நேரத்தில் வந்து அங்கே பிடிச்சு கொண்டிருக்கிறார்கள், அதை வச்சிருக்கணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா சொன்னால் முத்தையக்கு ஜாயின் பண்ணணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் நாளை கட்டியிருக்கிற அந்த கயிறை ஒன்று ஒன்றை விளக்கி அப்படியே விட போயிடும். அங்கே நினைக்கிறேன் இந்த அஞ்சாவது பட்டத்தின் 32 அடி பட்டத்தின் நூல் அந்த தொங்கல்ல பனையில் கட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன். சரி, இனி பட்டத்தை கொஞ்சம் கொஞ்சம் விளக்க விழ போயிடும். பாருங்கோ, பட்டம் மேலே போக போகுது. பெரிய ஒரு பதட்டமான சூழ்நிலை நடக்குது. ராயசண்ணா கொஞ்சம் வெளியில் வாங்க, கவனம் பண்ண கயிறு. என்னென்னு சொன்னால் இந்த பட்டங்களுக்கு பின்னுக்கு பெரும்பாலான பட்டங்களுக்கு வாளான் அடியில் நிற்கிறதே பெரிய ஒரு சவால். வாளான மெது மெதுவாக இடணும், ஆக்கள் அதில் கொழுப்பட்டு மேலே போகக்கூடிய சாத்தியப்பாடும் இருக்குது, பயங்கரம். அது மாதிரி இதுகளும் வந்து ஆளணி சரியான நிறைய பேர் தேவை. கிட்டத்தட்ட இதுலேயே இப்போ 50 பேருக்கு மேலே நிற்கிறாங்க. ரெண்டாலும் அந்த இழுவ கூடவா இருக்குது. பின் பட்டத்தோட தொடுத்தோடனே இன்னும் இழுவ கூடமா இருக்குது.
ஜோதியா தெரியும். வாழ பாருண்டா
27 பட்டு வாள்.
27 பட்டு கயிறா?
ஓ, பட்டுக்கு கயிறு கிடக்கு.
அபோ இல்ல
27 பட்டா கிடக்கு இளக்கயிறு. ஆ
அந்த ஊர் விளையாட்டு மாதிரி இந்த கைத்த கலட்டி கட்டி அந்த இந்த விளையாட்டு ஜோதிச்சாரு
சரி, அப்படி இல்லை, இந்த பட்டங்களுக்கெல்லாம் அப்படி செய்யலை.
செய்தா சரி கதை படிச்சுதாரா.
இந்த பட்டம் தூக்குது வேற, காத்துப்படு.
நூலா வாழா எடுத்துட்டு வாழா பக்கத்துல தான் வச்சுக்கா சின்ன படியில. நூலாக்கிதா நூலாக்கிதா கொஞ்சம் கொஞ்சம் வாழாக்கிதா கொஞ்சம் கொஞ்சம் வாழாக்கிதா.
கொஞ்சம் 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 அழகு.
அண்ணே இழக்கிற பக்கத்துல ஆக்களை பிடிக்க விடுங்க. அண்ணே பிடிக்கல.
நான் நிக்கிறேன், அப்படி செய்யறாங்க ஒரு ஒரு ஆளு
தம்பி அடுத்த இறக்கி வாய்யா.
மரத்தை முடிக்க போக கூடாது, மரம் பிடிக்குது.
ஏய் தம்பி டேய்
அண்ணே அண்ணே இங்க வா, கயிறுடா, இங்க வா.
தம்பி டேய் கைத்துக்கு இங்கால வாடா.
கிளா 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 கிளா.
கைவாரில் பிடிச்சிதான் இங்கால கொண்டு போகணும்.
லக்கிதா லக்கிதா லக்கிதா.
கட்டி ஐயா, கயிறு வராது.
கொடுக்குறீங்க
கட்டியல ஐயா, இதை பிடிக்கணும் இல்ல, அந்த மரத்துக்கு இல்ல அடிக்க போகுது.
என்னென்னு சொன்னால், நான் வெள்ளன ஆரம்பத்தில் 4 பட்டுன்னு சொன்னால் நான் 5 பட்டு கயிறு போட்டுக்கிறேன். 5 பட்டு கயிறு போட்டுக்கிறேன். கீழே 5 பட்டு ஐயா.
இந்த நூலை அங்க டைட்டா பிடிச்சு போட்டு கையை விட்டு அங்க ஒழும்ப விட்டு கையை விடுங்க. ஒண்ணும் செய்யல.
என்னென்னு சொன்னால் ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் நடக்குது. ரெண்டு முறை ரெண்டு தரம் 2-3 பேர் விழுந்து போனாங்க. இதில் இருக்கிற அந்த மஞ்சள் உணவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழக்கப்படுது. பட்டம் முழும்புது பாருங்க, பட்டம் முழும்புது.
சுலாக்சன்.
மேலே ஏதோ உச்சி பிரச்சனையால் வந்து பட்டம் திடீர்னு வெடிச்சிட்டு பட்டம் வெற்றிகரமாக மேலே ஏறுனது. ஆனால் காற்று கூட அதோட முச்சி ஏதோ பிரச்சனை ஆகிட்டு உச்சி ஏதோ சிக்கல் அப்படியே நிற்கிது. ஆனால் பட்டம் வெடிச்சிட்டு என்னென்னு சொன்னால் பின்னுக்கு நல்ல பொறவியோடு இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி பின்னுக்கு வந்து 4 வட்டம் 18 அடி, அது மாதிரி அங்கே முதலா நிற்கிற வட்டம் 9 அடி. ஒவ்வொரு அளவுகளிலும் உள்ள பொறுப்பு கூட கூட இங்கே வந்து பட்டத்துக்கு முச்சியில் வந்து இழுவ கூடவா இருந்தது. அதெல்லாம் இவ்வளோ நேரம் எடுத்தது. தம்பி என்னாச்சு?
என்ன செய்ய உடைஞ்சது ஒன்றும் செய்யல. வச்சு பொறுப்பு ஆகல் பொறுப்பு கூடியது ஆகல் பிடிக்க கொள்ள ஆகல் இல்லை, முடிய கொள்ள ஆகல் இல்லாம
நல்ல பொறுப்பு கூடி தானே? ம். ஆனால் பட்டம் வெற்றிகரமாக ஏறணுண்டானே.
வெட்டிட்ட மாதிரி
அண்ணே தான் எடுத்தாச்சு. அண்ணே, ஏன் அண்ணா உடைஞ்சது, என்ன காரணம்?
பொறுப்பு தானே, வச்சு பொறுப்பு தான் உடைஞ்சது.
ஓகே, கவலையாக தான் இருக்குது.
ஓகேண்ணா, பட்டம் மேலே ஏறிட்டு பரவாயில்ல. அதான் அதான் ஏறி ஒரு 2 நிமிஷத்துக்கு புறானே உடஞ்சு.
எத்தனை நாள் உழைப்பு பண்ண இது? எத்தனை நாள் உழைப்பு? எத்தனை நாள் கட்டி இருக்கு?
என்ன இது 10 நாள் இருக்கு, 10 நாள்.
ஆ திரும்பி முயற்சி வேணும் என்ன முதல்ல இருந்து. ஆ சரி, கஷ்டப்பட்டு ஏற்றிட்டீங்களா? நான் என்ன முதல் எப்படி நடந்திருக்கா?
இல்லை இல்லை, எங்கே நாளைக்கு.
ஆ கொஞ்சம் ஆட்களும் குறைவு தானே?
இன்றைய பொழுதுல வல்வெட்டி வேவில் இளைஞர்களால் வந்து இன்று 11 மணி போல இந்த பட்டம், அதாவது 5வது பட்டமாக தொடுக்கப்பட்ட 32 வீரமான பட்டம் இறுதியில வந்து திடீர்னு மேலே ஏறி ஒரு நிமிஷம் 2 நிமிடத்துல வந்து திடீர்னு வெடித்து போயிட்டு, வெடிச்சுன்னு உடைஞ்ச மாதிரி போயிட்டுது. நீங்கள் அந்த காணொலியினுடைய பார்த்திருப்பீர்கள். இப்போ இது நான் ரெண்டாவது காணொலி தான் வந்து பதிவு செய்கிறேன். இரண்டு காணொலி தான். முதல் ஒரு காணொலி, இந்த முதலாவது காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சிரமப்பட்டு ஒருவர் மேலே அந்த திடீர்னு ஒரு ஆளை தூக்கி கொண்டு போய் அப்படியெல்லாம் காணொலி பார்த்திருப்பீர்கள். இறுதியில வந்து அந்த பட்டம் பெரிய ஒரு சவாலின் மத்தியில பட்டத்தை ஏற்றி ஒரு 3:30க்கு கடைசி ஆரம்பிச்சு நினைக்கிறேன். 3:30 பிற்பாடு 4, 4:30 போல பட்டம் மேலே ஏறிட்டுது. ஏறி ஒரு நிமிடத்திலே வந்து பட்டம் திடீர்னு உடைஞ்சு போச்சு, வெடிச்சு அப்படியே இதைத்தான் கடைசி கட்டமாக இருந்தது. கேட்ட இடத்துல பார்த்து என்ன சொல்லிச்சுனோம்னா, முச்ச பிரச்சனை, மற்ற ஒரு பக்கம் காற்று கூடி போயிட்டு, மற்ற இழுவைக்கு ஆட்கள் இல்லை, அப்படியான காரணங்களை இளைஞர்கள் சொல்லிச்சினோம். புற சொல்லிச்சினோம்னு சொன்னால் இந்த பட்டம் எப்படியாச்சு இந்த முறை இப்போ ஒரு 5-6 நாளைக்கு உள்ள 10 தைப்பொங்கலுக்கு முன்னர் பட்டத்தை மீண்டும் கட்டி ஏற்ற போயினோம் என்று சொல்லிச்சினோம். அந்த படியில் என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு வருஷம் வந்து இவ்வாறான உயரமான மிக பெருமான பட்டத்தை இவர்கள் கட்டி ஏற்றுற வழமை இந்த வருஷம் மட்டும்தான் இப்படி உடைஞ்சிருக்குது. மீண்டும் தாங்கள் ஏற்ற போறதா வந்து அந்த படியில் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதோடு இந்த காணொலியை முடிச்சுக்கொண்டு இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விடவர போகிற நன்றி. உங்கள் valvaisulax.